Hello friends, Amansaji கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, சிக்கனில் வந்து சில்லி செய்ய போகிறோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். இது வந்து நான் சின்ன சின்ன பீஸாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பெரிய பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து சின்ன சின்னதாக போட்டால் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வெட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து என்னென்ன மசாலா வந்து நான் சேர்க்குறேன்னு பாருங்கள். நான் வந்து கடையிலேருந்தெல்லாம் மசாலா வாங்கி சேர்க்க மாட்டேன், ஓன் மசாலா தான். என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். இதுக்கு அளவாக நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு விட அதிகமாக நீங்கள் சேர்த்துற மாதிரி இருந்ததுன்னா குவான்டிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறேன். தனி மிளகாத்தூள் தான். இது கூட வந்து இது கூட வந்து நாங்கள் செய்கிற சொந்த சொந்தமாக நானே அரைச்சிக்கிற கரம் மசாலா போடுறேன். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். நல்லா இது போட்டிங்கன்னா சில்லி நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது வந்து நான் கால் கிலோ தான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நீங்கள் வந்து அரை கிலோ எடுத்திங்கன்னா இதுலேயே நாலு ஸ்பூன் மாவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த கரம் மசாலா இவ்வளோ போட்டாலே போதும், நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு வந்து தேவைக்கேற்ப சேர்த்துங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. உப்பு வந்து நான் இதில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துறேன். எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து அரை கிலோ செய்யும்போது ஒரு டீஸ்பூன் உப்பு போடுங்க, அதுக்கு மேலே அதிகமாக போட்டுறாதீங்க, ரொம்ப இதாகிடும். இப்போ வந்து இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது எடுத்துகிட்டு வாடா, இப்படி வா. அங் இப்போ வந்து இது கூட வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்தா போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து கால் கிலோ அளவு தான் சேர்த்துறோம். அதனால் வந்து நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துறேன். இது வந்து அரை கிலோ நீங்கள் போடும்போது ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்த போகிறேன். இதுக்கு தேவை அதிகமாக வந்து நம்ம கடை மசாலா எதுவுமே சேர்த்த போகிறது இல்லை. இதுலேயே பாருங்கள், நல்லா சில்லி வந்து நல்லா கலராக வரும். உங்களுக்கு சில்லி வந்து இன்னும் நல்லா கலராக வரணுன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து கலர் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா இதே மிளகாத்தூள் வந்து நல்லா கலராக வரும்.
இது கூட வந்து உங்களுக்கு காரம் பத்தலைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து சேர்த்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கலர் பத்தலைன்னா ஒவ்வொருத்தர் கலர் பொடி சேர்த்துவாங்க. நான் கலர் பொடி சேர்த்த மாட்டேன். காஷ்மீரி மிளகாத்தூள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது சேர்த்துனிங்கனாலே போதும், கலர் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இது வந்து கிளறி வச்சு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற விடுங்க. இல்லை உங்களுக்கு அவசரமாக செய்யணுன்னா நீங்கள் வந்து எல் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இது போட்டு எடுத்திங்கன்னா உடனே செஞ்சுக்கலாம். மசாலாவும் நல்லா ஒட்டி வரும், வேஸ்ட் ஆகாது, மசாலா வந்து பிரிஞ்சு போகாது. இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா சூப்பராக இருக்கும் சில்லி. இது வந்து கலர் பார்க்க இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், சூப்பராக இருக்கும். நம்ம பொரிக்கும் போது பாருங்கள் நல்லா கலராக வரும். இப்போ வந்து இது நம்ம வந்து மசாலா கலக்கி வச்சிட்டோம். இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். இப்போ மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம மூடி ஊற வச்சிருந்த சில்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் அடுப்பில் வச்சு பற்ற வச்சிட்டேன், காய வச்சுருக்கேன். இப்போ வந்து சில்லி போட்டு எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போட்டு எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வரும், அப்போ தான் நல்லா கலராகவும் வரும். நல்லா பொரியட்டும். இப்படி கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்த்தாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அது சேர்த்தும் போது என்ன ஆகும்னா நம்ம வயிற்றுல புண்ணு வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து அந்த கலர் பவுட்ரு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்காது. கெமிக்கல் கண்டிப்பாக கலந்துருப்பாங்க. தேவையில்லாத ஒரு பொருள். கலரெல்லாம் அதிகமாக சேர்த்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உள்ள இதுலேயே மிளகாத்தூள்லேயே இருக்கிற இதை மட்டும் பாருங்கள். நல்லா ஃப்ரை பண்ணி சூடான எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா நல்லா கலர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கலருக்கோசரம் வந்து தயவுசெய்து நீங்கள் கலர் பொடியெல்லாம் சேர்க்காதீங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா ப்ரைட்டாக கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். நான் வந்து சாதா மிளகாத்தூள் மட்டும், வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். வேறு எந்த மிளகாத்தூளும் சேர்த்தலை. காஷ்மீரி மிளகாத்தூள் கூட நான் போடலை. நான் வந்து அதை வந்து வறுத்தெடுக்கிறதுல தான் கலர் கொண்டு வர போகிறேன். ரொம்ப கருகவும் விடக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்பவும் வந்து இது பண்ணக்கூடாது. நல்லா சூடாக கொதித்து வர எண்ணெயில் நம்ம போட்டு எடுத்தோம்னாலே போதும், நல்லா வந்துடும். கொஞ்சம் மிடில் வச்சுக்கோங்க, லோ கொஞ்சம் மிடில் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வந்தோடனே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் கலரு எப்படி வருதுன்னு பாருங்கள்.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கலர் அப்படியே மாறி வருது. நல்லா ப்ரைட்டாக கலர் வர ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப ரெட்டிஷாக சில்லி வேணும்னு நினைக்காதீங்க தயவுசெய்து. குழந்தைங்களுக்கும் அதை சொல்லி பழக்குங்க. சும்மா ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்த்துறதுனால மட்டும் நம்ம வந்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம தனி மிளகாத்தூள் போட்டு நம்ம நார்மலாக செஞ்சால் கூட நம்மளால் அந்த கலர் கொண்டு வர முடியும். அதே நேரத்தில் நம்ம வந்து உடல் ஆரோக்கியத்தை மட்டும்தான் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் சேர்த்து உடலுக்கு வந்து இருக்கிற வேண்டாத கெடுதல் எல்லாம் சேர்த்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. நம்ம வந்து எப்போவுமே வந்து கலராக இருக்கிறத வந்து யோசிக்கக்கூடாது. எப்போவுமே வந்து சில்லி வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுலையே அவங்களுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வர மாதிரி எடுத்து கொடுத்தோம்னாலே போதும், கலர் அந்த கலர் வந்துடும் சில்லியோடது. நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் மட்டும் போடுங்க, தயவுசெய்து கலர் போடாதீங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப கெடுதல் அது. பார்த்திங்களா, நல்லா ஃப்ரை ஆகி வருது. கலர் மாறி இருக்குது பார்த்தீங்களா. நமக்கு வந்து மசாலா தூள் கலக்கும் போது கலர் இல்லாத மாதிரி இருந்தது, ஆனால் இப்போ நல்லா கலர் வந்திருக்கு. நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுல தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தயவுசெய்து நீங்கள் வந்து கலர் ஆர்டிஃபிஷியலாக சேர்க்காதீங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப கெடுதல் வரும். நல்லா இந்த சில்லியை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒவ்வொரு டைமும் போட்டு பொரிச்சு எடுத்து எப்படி வருதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா பொரி நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சில்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம எந்த வித கலரும் சேர்க்காமையே சில்லி நல்லா கலராக வந்துருச்சு. நம்ம இதுக்கு வேண்டி தனியாக ஏங்க கலர் பவுட்ரு சேர்த்தணும்? தயவுசெய்து கலர் பவுட்ரு சேர்த்தாதீங்க. சில்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் நான் எல்லா சில்லியும் இதே போல் நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. தயவுசெய்து ஆர்டிஃபிஷியல் கலர் வந்து சேர்த்தாதீங்க. சேர்த்துறது வந்து அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லதில்லை, குழந்தைங்களுக்கும் நல்லதில்லை. குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் சின்னதாக ஏதாவது வந் சாப்பிட்டாலே இன்ஃபெக்ஷன் ஆயிடுது. அதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாது. அதனால் கலர் வந்து ஆர்டிஃபிஷியலாக சேர்க்காம நீங்கள் வந்து இந்த மாதிரியே செஞ்சு கொடுங்க. சில்லி வந்து சூப்பராக தயாராகிடும். நீங்கள் வந்து இதை வந்து கலர் சேர்த்து தான் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். சூப்பராக சில்லி வந்து தயாரா தயாராகிடும். நீங்கள் வந்து இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு இது வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.